பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு செல்வச் செழிப்பிற்கான சில தாந்திரீக பரிகாரங்களை தெரிந்து கொள்ளலாம். இறைவனுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து வணங்குவது ஒரு மரபு. தாம்பூலம் என அழைக்கப்படும் வெற்றிலை ஜீரணத்தன்மையும் அதிகரிக்க செய்யும் ஆற்றல் இருக்கின்றது. அதனாலதான் சாப்பிட்ட உடனே விருந்து வைபவங்கள் நடந்தால் எல்லோருக்கும் வந்து வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு, சீவல் இதெல்லாம் வைக்கிறோம். அந்த சுண்ணாம்பில் இருக்கக்கூடிய கால்சியம் ஜீரணத்துக்காக பயன்படுத்தப்படும் வெற்றிலையும் சேர்ந்து நமது உடலுக்கு ஜீரணத்தன்மையை அதிகரிக்கின்றது. அதே போல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கும் போதும் அழைப்புதலோடு வெற்றிலை பாக்கு சில நெருங்கிய உறவினருக்கு பணம் கூட வைத்து அழைப்பார்கள். ஒன்றே கால் ரூபா அந்த மாதிரி, இல்லை அஞ்சு ரூபா. இந்த வெற்றிலையில பார்த்தீங்கன்னா நுனியில லக்ஷ்மி இருப்பாங்க, நடுவிலே சரஸ்வதி, காம்பிலே பார்வதி தேவி. இது வந்து ஐதீகம். இறைவனுக்கு எத்தனை பதார்த்தங்கள் நைவேத்தியம் நிவேதனம் செய்தாலும் வெற்றிலை பாக்கு வைத்து படைக்கும் போதுதான் அந்த நிவேதனம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. எந்த நிகழ்ச்சியும் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வெற்றிலை பாக்கு படைக்கப்படுகின்றது. வெற்றிலையையும் பாக்கும் மகாலட்சுமியினுடைய அம்சங்களாக இருக்கின்றன. விருந்தினர்களுக்கும் சுப நிகழ்ச்சியின் போது வீட்டில் வருபவர்களுக்கும் இந்த காலத்துல சாக்லேட் போன்றவற்றை நவநாகரிக பொருட்களை கொடுக்கும் பழக்கம் அதிகரித்து வருகின்றது. என்ன கொடுத்தாலும் வெற்றிலையும் பாக்கும் தவறாமல் கொடுத்தால்தான் குடும்பம் செழித்தோங்கி வளரும். வெற்றிலையை வாட விடுவது வீட்டிற்கு சுபமல்ல என்பது நம்பிக்கை. வெற்றிலை பாக்கை வைத்து எப்பொழுதும் வலது கையால் தான் நம்ம வாங்க வேண்டும், கொடுப்பதும் வலது கையால் தான் கொடுக்க வேண்டும். இல்ல தட்டத்துல வச்சு அப்படியே கொடுக்கலாம். என்னதான் மகிமை மிக்கதும் மங்களகரமானதுமான வெற்றிலை இவ்வளவு சுப நிகழ்ச்சிக்கும் காரணகர்த்தாவாக இருக்கின்றது. அந்த காலத்துல வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு செல்வ செழிப்போடு அத்தனை பேருக்கும் இல்லை. இன்னைக்கு செல்வத்திற்காக தேடி ஓடாத மனிதர்கள் இந்த உலகத்திலேயே இல்லை. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் என்பது போல நாடு விட்டு நாடு சென்று வேலைக்கு நிமித்தம் சம்பாதிப்பதற்காகவும் வியாபாரத்திற்குமாக செல்கின்றார்கள். செல்வத்தினை சேர்க்க அரும்பாடுபடுகின்றோம். இந்த செல்வத்தை சம்பாதிப்பதும் நிலைக்க வைப்பதும் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு சவால். இந்த தாந்திரீக முறைகள் சிலவற்றை கடைபிடித்தால் செல்வம் நிலைத்து வீட்டிலே நிற்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். லவங்க பட்டை இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் பொடி செய்து சின்ன பச்சை நிற துணியில மடித்து பச்சை நூலால் கட்டி உங்க மணி பர்ஸு இல்ல பேக்கெட்ல வைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இந்த பச்சை நிறத்திற்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். லவங்க பட்டைக்கும் ஈர்ப்பு சக்தி, பணம் சேரக்கூடிய சக்தியும் காரியம் வெற்றி பெறக்கூடிய சக்தியும் உண்டு. செல்வ வளம் பெருகி நிலைத்து நிற்க பசுமையான ஒரு வெற்றிலையை எடுத்து எந்த நல்ல காரியங்கள், பண சம்பந்தமான காரியங்கள் போன்றவற்றிற்கும் செல்லும் போது உடன் வைத்துக் கொள்ளலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் அந்த பூஜை ரூம்ல ஆகட்டும், இல்லை அவங்க கேஷ் பாக்ஸ் ஆகட்டும், ஒரு வெத்திலை பாக்கு வச்சிருப்பாங்க. ஆனா அந்த வெத்திலையை வாட விடக்கூடாது. நீங்க அந்த ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒருக்கா அந்த வெற்றிலையை மாத்திரணும். நிலக்கரி தன ஆகர்ஷண சக்தி உடையது. அதனாலதான் ஒரு சிறு துண்டு நிலக்கரி கூட நம்ம பேக்கெட்லயே வைத்துக் கொள்ளலாம். செல்வ வளம் பெருகி நிலைக்க ஒரு ரூபாய் தாளை எப்பொழுதும் சுருளாக கட்டியே பணப்பெட்டியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கெல்லாம் வந்து கட்டுக்கட்டா நோட்டு வச்சிருக்கோம். ஆனா அந்த ஒரு ஒத்த ரூபாய் நோட்டு சுருள் சுருளா ஒத்த ரூபாய் இல்ல அஞ்சு ரூபாய் இது மாதிரி வைத்திருப்பது நம்முடைய செல்வ செழிப்பினை பெருக்கும். அதே போல ஏதேனும் ஒரு நாணயத்தை ரெண்டு கைகளாலும் பிடித்தபடி உங்க நம்முடைய தேவை என்னங்கிறத மனசால வேண்டிக் கொண்டு அந்த காசுகளை சேமித்து வந்து மாதக்கடத்திலே அந்த சேமிப்பிலான பணத்தை வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டிற்கு தானம் செய்யலாம். இதனால வந்து செல்வம் பெருகும். செல்வ வளம் பெருகி நிலைத்து நிற்க மாத சம்பளமாக ஆகட்டும், இல்ல சுய தொழில் லாபம் ஆகட்டும், இல்லை வேலைக்கு சென்று வரக்கூடிய வருமானமாகட்டும், இல்லை கமிஷன் புரோக்கரேஜ் ஆகட்டும், முதல் வரக்கூடிய வருமானத்துல உப்பு மல்லிகைப்பூ ரெண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்கும் இருக்க வேண்டும். அதனாலதான் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவாங்க, மல்லிகைப்பூ வாங்குவாங்க. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. கொஞ்சம் உப்பும் மல்லிகைப்பூ பச்சரிசி வாங்கி வச்சாலே போதும்.
பணப்பெட்டி வந்து வீட்டில் வந்து எப்பவுமே இந்த சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு மூலை, குபேர மூலைன்னு சொல்லுவாங்க, அதில் வைத்திருக்கணும். வீட்டில் உங்கள் ரூமில் வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் பணப்பெட்டி வெயிட்டான இடம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சவுத் வெஸ்ட் கார்னர் இடமே வந்து கொஞ்சம் மேடை மாதிரி அமைச்சு கூட பண்ணியிருப்பாங்க. இந்த பணப்பெட்டியில் கொஞ்சம் மல்லிகைப்பூ ஒரு நாலு பூவாவது போட்டு வச்சிருக்கணும், சில்லற காசு போட்டு வச்சிருக்கணும், இந்த லவங்க பட்டை போட்டு வச்சிருக்கலாம். இது மாதிரி வச்சிருந்தோம்னா பணம் பெருகும். செல்வ வளம் பெருகி நிலைத்து நிற்க நம்ம வந்து பணப்பெட்டியில பெரிய தொகைகளை வைக்கும்போது அந்த ஆறு எண்ணிக்கை இல்லை மூணு எண்ணிக்கை, அதாவது வெத்தலைன்னா ஆறு வெத்தலை வைக்கணும், மூன்று பாக்கு வைக்கணும். ஆறாக பெருகட்டும் அந்த ஆறு வெத்தலை. மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலையிலையும் மாலையிலையும் நெய் விளக்கு, இல்லை தேங்காய் எண்ணெய் விளக்கு, இல்லை நல்லெண்ணெய் விளக்கு ஏதாவது ரெண்டு திரி போட்டு வடக்கையும் கிழக்கையும் இருக்கிற மாதிரி போட்டு, இல்லை காமாட்சி விளக்கு போட்டு வீடு அல்லது கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண சேமிப்பு விஷயத்திலையும் பண ஈர்ப்பு விஷயத்திற்கும் பக்கபலமாக இருக்கும். செல்வ வளம் பெருகி நிலைக்க குழந்தைகள் வளரும் போது விழும் முதல் பல்லத்தான் பால் பல்லன்னு சொல்றோம். அந்த மாதிரி அந்த பால் பல்ல ஏதாவது ஒரு பால் பல்ல நம்ம வீட்டு பணப்பெட்டியிலையோ அல்ல கேஷ் பாக்ஸ்லயோ இல்லை மணி பர்ஸ்லயோ பேக்லயோ போட்டு வைத்தாலும் உங்களுக்கு வந்து பணம் பெருகுங்கிறது தாந்திரீக பரிகாரத்துல ஒரு விஷயம். வடகிழக்கு மூலை, ஈசானி மூலைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அங்க குடிக்கும் நீரை வைத்து அதுல எலுமிச்சம்பழம் ஒன்றை போட்டு வைக்கணும். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றாக்குறை நீங்கி செல்வம் கொளிக்கும். ஆனா அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அழுக விடக்கூடாது, இல்ல கருப்பாகிற வரைக்கும் வைக்கக்கூடாது. அந்த மஞ்சள் நிறம் மாறி கருப்பு வர்ற மாதிரி இருந்தனாலே பழத்தை மாத்திரணும். கூடிய வரைக்கும் ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் வரைக்கும். அதனாலதான் தண்ணீர்ல போட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் அவ்வளவு சீக்கிரம் வாடாது, அதே மாதிரி அழுகாது. செல்வ வளம் பெருகி நிற்க கல்லுப்பை வீட்டுல வாங்கி வியாபார ஸ்தலங்கள்ல வைக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல திருஷ்டி போகிறதுக்கும் செல்வ வளம் பெருகிறதற்கும் ஒரு பிளாஸ்டிக் கோவலை இல்லைன்னா கண்ணாடி கோவலையில கல்லுப்பு, நாலு கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னம்னா உங்களுக்கு தீய சக்திகள் தெரித்து ஓடும், பணம் வந்து பெருகும். பணப்பெட்டியை வந்து கூடிய வரைக்கும் நம்ம வந்து அந்த காலத்துல எல்லாம் கேஷ் பாக்ஸ்னு வச்சிருப்பாங்க. சந்தன பெட்டியாக இருந்தால் அதிகம் பெருகும். அவங்க எல்லாம் நிறைய வீட்டில் அந்த சின்ன சந்தன பெட்டி வச்சிருப்பாங்க. பணமெல்லாம் அதில் போட்டு அந்த சந்தன பெட்டியை வந்து பீரோவில் இல்லை கப்போர்டில் வைப்பாங்க. இது வந்து அதிர்ஷ்டத்தை பெருக்கும். அதே மாதிரி இல்லைனாலும் பச்சை நிற பட்டு துணி, பட்டு துணிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம். அதனால தான் அதில் ஒரு சின்ன சந்தன கட்டை போட்டு அதில் கூட பணம் வைத்தால் அந்த பணம் வளரும், சேமிப்பு உயரும். செல்வ வளம் பெருகி நிற்க வருமானத்துல பத்து சதவீதத்தை தானத்திற்குன்னு போட்டு வைங்க. அதை ஒரு நாள் மாதத்துல தானம் செய்யுங்க. முக்கிய காரியமாக வெளியூர் செல்றீங்க, தொழில் விஷயமா போறீங்கன்னா ஒரு அருகம்புல் நுனி ஒன்றையோ இல்ல திருநீற்று பச்சிலை ஒன்றையோ பறித்து பையிலே வைத்து சென்றீங்கன்னா காரியம் கனகச்சிதமாக வெற்றிகரமாக முடியும். செல்வ வளம் பெருகி நிலைத்து நிற்க நம்ம வந்து வெண்கடுகு மருதாணி விதையுடன் கலந்து வியாபார ஸ்தலங்கள்ல தூபமிட தீய சக்திகள் ஒளியும், கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மகாலட்சுமி நம்மிடத்திலே வாசம் செய்வாள் என்று கூறி அனைவரும் இந்த விஷயங்களை கடைபிடித்து செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.